ஒரு படி பச்சை அரிசி, ஒரு தாமரை பூ, புரியுதுங்களா? ஒரு பவளம், பவளம் இல்லாதவர்கள் குன்றின் மணி யூஸ் பண்ணலாம். அது கூட ஒரு ஒற்றை தாமரை மலர். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மாக்கோலம் போடுறதுக்கு மாவை என்ன பண்ணிக்கோங்கன்னா கரெக்டா அரைத்து வைத்து கொள்ளுங்கள். இது எல்லாமே நமக்கு இழந்த பொருளை திருப்பி தரக்கூடிய பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது இந்த நாட்கள் எல்லாம் பயங்கர வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அதுல குறிப்பா இந்த பூச நட்சத்திரம், பௌர்ணமி, ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நாள் இருக்கு இல்லைங்களா, இது ஃபேண்டாஸ்டிக்கான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இரட்டை மீன் குறியீடு, அது எதனால வரையணும்னா மாக்கோலத்தால வரையணும்.
ஏன் சார் இரட்டை மீன்?
புரியுதுங்களா? இரட்டை மீன் என்பது ரேவதி நட்சத்திரத்தின் குறியீடு, அதில் சுக்கிரன் உச்சம். புரியுறதா? அப்ப அந்த இரட்டை மீன் நம்ம எப்படி போகணும்னா ரெண்டு மீன்களையும், அதாவது இப்படி வளைந்து, அதாவது முகத்தினுடைய தன்மை வந்து ரெண்டு மீன் இப்படி இருக்கிற மாதிரி, அதனுடைய வால் பகுதி இப்படி சுருட்டிட்டு இருக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா வரைய வேண்டியது அவசியம். இல்லைன்னா ரெண்டு மீனையும் சமமா வரைந்தாலே என்னன்னா போதுமானது. அப்ப அந்த 108 போற்றிகள் செய்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம், நெய்வேத்தியமாக என்ன பால் பாயாசம், அன்னாசி பழம், மாதுளை பழம், வெற்றிலை பாக்கு, இதெல்லாம் தாம்பூலத்துல நம்ம எப்போதுமே வைப்போம் இல்லையா? இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வழிபட்டதற்கு பிறகு நெய்வேத்தியம் முடித்துட்டு அதை வீட்டில் உள்ள நபர்கள் மட்டும், வெளிநபர்களுக்கு கிடையாது, வீட்டில் உள்ள நபர்கள் மட்டும் அந்த நெய்வேத்தியத்தை உண்டு மகிழ விரைவில், அதாவது அடகு போன பொருள் வீடு திரும்பும் என்று சொல்லப்படுகிறது.